அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ சும்மா உட்காரியா?
உட்காருங்க எல்லாம்.
உறுப்பினராக இருந்த விஜயபாஸ்கர் சொல்றார், இது பேசின உடனே மறுநாள் மந்திரி ஆயிடுறார். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் பேசுறார். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன பேசியிருக்காருன்னா, அவருக்கு நன்றாக தெரியும், மாவட்டத்திலும் மயிலாட்டத்திலும் மானாட்டத்திலும் மயிலாட்டத்திலும் மயங்கி கிடக்கும் தள்ளுவண்டி தாத்தாவின் ஆட்சி காலத்தில். யார் சொல்றதுங்க? சொல்லலாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர், தமிழகமே போற்றுகின்ற ஒரு தலைவர் தள்ளு வண்டியில போறாருன்னு பேசினவரு மாண்புமிகு இங்கே அமர்ந்திருக்கிற உறுப்பினர் ஜெய தள்ளு வண்டியும் தண்ணி வண்டியும் சேர்ந்து கூட்டு வைக்க போகிறார்களாம். கலைஞரும் இன்னொரு சேர்த்து அவர் சொல்றாரு, கூட்டு வைக்க போகிறார்களாம். செத்த பிணத்திற்கு யார் ரத்தம் கொடுத்தால் என்ன, அது என்ன இனிமேல் எழுந்தா நிற்க போகிறது, இன்னும் யார் எழுந்து நிற்கிறதுன்னு மாண்புமிகு காமராஜருக்கே தெரியும். எழுந்து நீங்க மதுரையை சொல்லலாம், அவர் அதுக்கு முதல்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன ஏங்க சின்ன வயசுல அவரு இழுத்தார்.
இல்ல, அது இருக்கட்டும், நீங்க முடிங்க முடிங்க.
சின்ன வயசுல சின்ன வயசுல திருட்டு ரயில்ல வந்தாங்கன்னெல்லாம் பேசுற அளவுக்கு உங்களுக்கு இருந்தது. சின்ன வயசுல இருந்ததை அறுபதாவது வயசு எழுபதாவது வயசுல தலைவரை பார்த்து பேசுகிற உரிமை இருக்கிற உங்களுக்கு தலைவர் ஆற்காட்டார் புகழ்ந்து பேசினார் என்பதற்காக அதை இகழ்ந்து பேசுகிற ஒரு அமைச்சர் இருந்த இந்த அவையில அவர் மட்டும் என்ன பேசிட்டாரு? அவர் சொல் ஏதோ இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை சுட்டி காட்டியதாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் அவரை பொறுத்தவரையிலே நான் சில விளக்கங்களை அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக நீங்க ஏன் வந்து மதுரை இழுத்தீங்க? மதுரை இழுத்ததனுடைய இந்த இதம் இந்த நிகழ்ச்சி இந்த ஆட்சி அப்புறம் உங்க ஆட்சியில் நடந்த சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது.
இல்ல, நீங்க பேசுங்க, நீங்க அமைதியா இருங்க, அவங்க பேசி முடியட்டு.
அந்த அடிப்படை நான் சொல்றேன் சார்.
நீங்க நான் பே- நீங்க- நான் உங்களுக்கு வாய்ப்பு தாரேன், வாய்ப்பு தாரேன்.
மாண்புமிகு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியில் இருக்கிற வரிசையில் இருந்த பொழுது அவர்கள் என்ன பேசினார் என்றால், எங்கள் தலைவர் கலைஞரை பற்றி நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள், எதற்கும் பயப்படாதவர் என்பதை பற்றியும் கவலைப்படாதவர், அறிவாற்றல் மிக்கவர், இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் சிரிப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை.
நீங்க
அவர் சொன்னார், எல்லாம் இப்ப குறுக்கிட்டு சிரிக்கும் போது அவர் சொன்னார், எப்படி உங்களுடைய தலைவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் சொல்கிறீர்களோ அந்த மாதிரி நாங்கள் சொல்றோன்னு அவர் சொன்னார். நீங்களும் தான் அதில் என்ன தப்பு, அதில் ஒன்றும் இல்லைல்ல, இதோ பாரு அவரே சொல்றாரு, எதிர்கட்சி துணைத் தலைவரே சொல்ற கேளுங்க, அந்த அளவுக்கு பேசினாரு. பேசியதற்கு இப்ப கூட நீங்க கூட பேசும்போது என்ன பண்றீங்க, முதலமைச்சர் சொன்னார் சுருக்கமா உங்க தலைவர்களை பத்தி பேசுங்கன்னு சொன்னால் நீங்க அஞ்சு நிமிஷம் பேசுறீங்க. எந்தையாவது எந்த அமைச்சராவது நான் குறுக்கிட்டு ஏன் அது மாதிரிலாம் பேசுறீங்க, அவங்க இப்படி தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோமா? இல்லை. ஆனா அப்ப என்ன பண்ணாரு, அப்ப அமைச்சராக இருந்தவர் அவர் வந்து பதில் சொல்றார். மாண்புமிகு ஜெயக்குமார் அமைச்சராக இருந்த மாண்புமிகு ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, கைது செய்த போது எந்த அளவுக்கு அவர் ஓவென்று கதறினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்.
பேசுறது அமைச்சர் பதில் சொல்றார். சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகு அவர் சொல்றாரு, அவரே ஜெயக்குமாரே சொல்றாரு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொலைக்காட்சியில் அது தெளிவாக வந்திருக்கிறது, ஐயோ கொன்றார்களே, கொல் ஐயோ கொள்கிறார்களே என்று குறுக்கீடுகள் என்று சொல்லியிருக்கிறார். ஜெயக்குமார் அமைச்சராக இருந்தபொழுது சொல்லியிருக்கிறார். ஆற்காட்டார் அவங்க தலைவரை பற்றி எல்லாம் போடுற மாதிரி அவர் புகழ்ந்து பேசினார். அதுல என்ன தப்பு? அதுக்கு அப்புறம் தான் அமைச்சர் சொன்னார். அமைச்சர் சொன்னது பரவாயில்ல. அப்ப என்னுடைய அமைச்சர் அன்று எதிர்கட்சியிலே வரிசையில் இருந்த அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தயவு செய்து அவை குறிப்பிலிருந்து எடுத்து விட்டால், அவர்கள் சொன்னதை அவை குறிப்பிலிருந்து எடுத்து விட்டால் இந்த மன்றத்திலிருந்து கண்ணியம் ஆகையினால் தாங்கள் அருள் கூர்ந்து அதற்கு ஆணையிட வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அதுக்கு உங்க அது அவர் மட்டும் கேட்கல, அன்பிற்குரிய அப்ப ஜி கே மணி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அவரும் சொல்றார், அவரும் இதே மாதிரி இதை நீக்க வேண்டும், அமைச்சர் ஒரு கட்சி தலைவரை கொச்சைப்படுத்துவது என்பது ஏற்புடையதாக இல்லை, தயவு செய்து அமைச்சர் சொன்னதை கட்டாயம் நீக்க வேண்டும் என்று அவரும் சொல்றார் அங்க இருந்தவரும். அப்ப நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக ஜெயக்குமார் மட்டும் இல்ல, உங்க அப்பொழுது முதலமைச்சராக இருந்த அம்மையார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவங்க சொல்றதுதான் கேட்கணும் முக்கியம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்ட அமைச்சர் அவர்கள் தவறாக எதுவும் சொல்லவில்லை, தவறாக எதுவும் சொல்லவில்லை. அவர் மாண்புமிகு உறுப்பினர் திரு ஆற்காடு வீராசாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது திமுக தலைவர் அவர்கள் அவர் கைதாகும் போது அவர் தைரியத்தை தொலைக்காட்சியில் எல்லோரும் பார்த்தோமே என்றார். இதில் தரக்குறைவாக எதுவும் இல்லை. யார் சொன்னதுங்க? அப்ப அம்மா சொன்னது. இது வந்து நடந்தது அந்த ஆண்டுகளில். அதை விட இதற்கு உரிய விளக்கத்தை சட்ட அமைச்சர் அவர்கள் உரிய வகையிலே சொன்னார். அதுக்குரிய விளக்கமாகும். என்ன விளக்கம் எங்களுக்கும் தெரியல. அதற்குரிய விளக்கத்தை முதலமைச்சர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். குறுக்கீடு இதற்கு மேல் விவாதத்திற்கு இடம் கிடையாது. அப்ப திமுக தலைவர் கருணாநிதி மிகவும் தைரியமாக உள்ளவர் என்று குறிப்பிட்டார். பேரை சொல்லியே சொல்றாங்க அம்மா. நீங்க என்ன இப்ப சொன்னீங்க, அவர் பேர் கூட சொல்லல, உள்ளா குறிப்பிட்டார். அதற்கு எங்கள் சட்ட அமைச்சர் அவரது கைது செய்த போது கொல்றாங்கப்பா கொல்றாங்கப்பா என்று சத்தம் போட்டார்களே, மேசைகளை தட்டும் மொழி, அப்பொழுது அவருடைய தைரியத்தை நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்றார். இதில் ஒன்றும் தவறில்லை, நடந்ததை கூறியிருக்கிறார், அவ்வளவுதான். இது உங்க முதலமைச்சருடைய பதில். ஆகவே அவர் எப்ப அவர் சொன்னது அந்த பதிலை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் சில உதாரணங்களையும் எடுத்து சொல்ல நான் விரும்புகிறேன். இன்னும் சில உதாரணங்களையும் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதே போல மாண்புமிகு இங்க எதிர்கட்சி வரிசையில் இருந்த வளர்மதி அவர்கள் அவங்க சொன்னாங்க பாருங்க, அவர் ஒன்றும் கிழித்த ஜிம்பா கிழிந்த ஜிப்பாவுடன் பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ சும்மா உக்காரியா,
உட்காருங்க.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இங்க இருக்கிற உறுப்பினர்கள் பேசினதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்பொழுது உறுப்பினராக இருந்த விஜயபாஸ்கர் சொல்றார், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று இது பேசின உடனே மறுநாள் மந்திரி ஆயிடுறார். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் பேசின பேச்சு, நீங்கள் அனுப்பிய நீங்கள் அனுப்பிய உங்கள் பிள்ளை, யாரு தலைவரை பார்த்து, நீங்கள் அனுப்பிய உங்கள் பிள்ளை தளபதி தளபதி என் தன்னைத்தானே தளபதி என்று சொல்லிக் சொல்லும் அவரும் இந்த அவைக்கு வருவதில்லை. என்ன சொல்லுகிறார்? அவரும் இன்னும் ஸ்கூல் பிள்ளை மாதிரியே இருக்கின்றார். சொன்னது இங்க இருக்கிற விஜயபாஸ்கர். அவர் சொல்றார் இந்த வார்த்தையை அன்னைக்கு சொல்லி, இதை சொன்ன உடனே மறுநாள் அவர் அமைச்சர் ஆகிறார். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் சொல்றாங்க இல்லைங்க, இங்கே இருக்கிற மற்றொரு இங்கே இருக்கிற மற்றொரு உறுப்பினர் மாண்புமிகு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், அவர் பேசுறார் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன பேசியிருக்காருன்னா, அவருக்கு நன்றாக தெரியும், மாவட்டத்திலும் மயிலாட்டத்திலும் மானாட்டத்திலும் மயிலாட்டத்திலும் மயங்கி கிடக்கும் தள்ளுவண்டி தாத்தாவின் ஆட்சி காலத்தில்.
நீங்க உறுப்பினர்கள் அமைதியா இருங்க, உறுப்பினர்கள் அமைதியா இருங்க,
யார் சொல்றதுங்க? சொல்லலாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர், தமிழகமே போற்றுகின்ற ஒரு தலைவர் தள்ளுவண்டியில போறாருன்னு பேசினவரு மாண்புமிகு இங்கே அமர்ந்திருக்கிற உறுப்பினர் ஜெயராமன் அவர்கள். அந்த கடலில் தன்னுடைய ஏழை கணவன் கணவன் வேலை எதுவும் கிடைக்காமல் வெறும் கையுடன் தான் வருவார் என்று இதையும் பேசினவர் அவர் தான். அதே மாதிரிதான் அதே மாதிரி இரா காமராஜ் உணவுத்துறை அமைச்சர், அவர் பேசின பேச்சு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு, தள்ளு வண்டியும் தண்ணி வண்டியும் சேர்ந்து கூட்டு வைக்க போகிறார்களாம். கலைஞரும் இன்னொரு சேர்த்து அவர் சொல்றாரு, கூட்டு வைக்க போகிறார்களாம். செத்த பிணத்திற்கு யார் ரத்தம் கொடுத்தால் என்ன, அது என்ன இனிமேல் எழுந்தா நிற்க போகிறது, இன்னும் யார் எழுந்து நிற்கிறதுன்னு மாண்புமிகு காமராஜருக்கே தெரியும். எழுந்து நிற்க வைத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்பதும் அவருக்கு தெரியாதது அல்ல. இதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில இந்த விஜயபாஸ்கர் அவர்கள் இதெல்லாம் சொன்னதுனால மந்திரி ஆனாரு, பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு மரியாதை கிடைச்சது. அப்ப உங்க அமைச்சர் எதிர்கட்சிகளை பத்தி யார் யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் மரியாதை கொடுத்த ஒரு காலம் உண்டு. இதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். எந்த காலத்திலும் தள்ளு வண்டிங்கிறதெல்லாம் எந்த காலத்து விஷயம், அதை போய் சொல்றாரு. அவர் வந்து சிறைக்கு போனதை பத்தி பேசியிருக்கிறாரு.
கொஞ்சம் இருங்க. நம்ம எதிர்கட்சி நம்ம எதிர்கட்சி நான் பேச வாய்ப்பு தரேன்.
இதெல்லாம் சட்டமன்றத்திலே அனுமதித்தார்கள். அனுமதித்து இதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று நானும் அன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருந்தவன், அண்ணன் துரைமுருகன் இருந்தாரு, நேரு, நாங்கெல்லாம் இருந்தவங்க.
அமைச்சர் பதில் சொல்லிட்டு நீங்க கேள்விக்கு
எவ்வளவோ நாங்க சொல்லி பார்த்தோம். ஆனால் அன்னைக்கு இதெல்லாம் மரபு, இதெல்லாம் இன்னும் பேர் சொல்லாம பேசுறதுல அது பேர் சொல்லியே பேசியிருக்கிற விஷயம். ஆக இங்க அவர் என்ன பேசிட்டார் உங்களுக்கு நேத்து? அவருடன் தப்பா பேசலையே. நேத்து பேசும்போது நீங்க பேசின ரெக்கார்டை எடுத்து அவர் பேசினார். பேசிட்டு கூட கடைசியில் என்ன சொன்னாரு?
பேசல, வாசித்தார், வாசித்தார், இருந்தாதான் வாசித்தார்.
வாசித்தார் வாசித்தார் அந்த அம்மா பேசினதை அப்படியே எடுத்து வாசித்திருக்கிறார். நீங்க மதுரையை சொல்லலாம், அவர் அதுக்கு முதல்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன, ஏங்க சின்ன வயசுல அவரு இழுத்தார் சின்ன வயசுல சின்ன வயசுல திருட்டு ரயில்ல வந்தாங்கலாம் பேசுற அளவுக்கு உங்களுக்கு இருந்தது.
இல்ல அது நீங்க முடிங்க முடிங்க.
சின்ன வயசுல இருந்ததை அறுபதாவது வயசு எழுபதாவது வயசுல தலைவரை பார்த்து பேசுகிற உரிமை இருக்கிற உங்களுக்கு தலைவர் ஆற்காட்டார் புகழ்ந்து பேசினார் என்பதற்காக அதை இகழ்ந்து பேசுகிற ஒரு அமைச்சர் இருந்த இந்த அவையில அவர் மட்டும் என்ன பேசிட்டாரு? அவர் சொல்லும் போது அதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, இங்கே செயற்கையாக மகாமகத்திற்கு சென்று விட்டு தன்னுடைய தோழி மீது தண்ணீரை ஊற்றி இவர்கள் அம்மா மீது ஊற்றி எல்லாம் நடந்து எவ்வளவு பேர் இருந்திருக்கின்றனர், இப்படிப்பட்ட இவர்களெல்லாம் இதை பேசக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதான் அவர் ஒண்ணு யாரையும் குற்றம் சொல்லி அவர் பேசல, கடந்த கால நிகழ்ச்சியை அவரும் வரலாற்று நிகழ்ச்சியை எடுத்து சொல்லி இருக்கிறார். அதை தான் நேற்று அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கூட சொல்லும் போது சொன்னார். அப்ப அங்க இருந்த இந்த விஸ்வ இந்து பரிஷத்தை பத்தி நீங்க பேசுனீங்கல்ல, அவங்கள சொன்னாலாம் அவாள் இவாள் மேல ஊத்தினார், இவாள் அவாள் மேல ஊத்தினார்னு.
மாண்புமிகு
அதெல்லாம் நடந்த காலங்கள் வேற. ஆகவே இதை பொறுத்தவரையில இதெல்லாம் ஒரு எதிர்கட்சி அரசியல் ரீதியாக சட்டமன்றத்திலே எடுத்துச் சொல்வது என்பது மரபு. அந்த அடிப்படையில எதிர்கட்சி தலைவராக நீங்கள் இருந்தாலும் அவர் எங்களுடைய தோழமை கட்சியாக இருந்தாலும் நடந்ததை பற்றிய விமர்சனத்தை அவர் அளித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே இதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நான் இப்பொழுது படித்ததெல்லாம் நான் இப்பொழுது படி நான் இப்பொழுது படித்ததெல்லாம் நான் இப்பொழுது அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் வலியுறுத்தி.
இல்ல எல்லாரும் உட்காருங்க. நாம எல்லாரையும் பேச பேச அனுமதிக்கிறேன். எல்லாரையும் உட்காருங்க, நான் பேச அனுமதிப்பேன். இல்ல எல்லாரும் உட்காருங்க. நான் ஒரு நிமிஷம் நீங்க நான் நான் பேசுறேன், எல்லாருக்கும் வாய்ப்பு தரேன். உட்காருங்க, நான் தாரேன் தம்பி, உட்காருங்க, உட்காருங்க, நான் தாரேன். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க. நேற்று இந்த பிரச்சனையை நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி கொறடா உட்பட எல்லாரும் எதிர்கட்சி தலைவர் உட்பட மிகப்பெரிய அளவுல என்னுடைய இருக்கையை சுற்றி இருந்து மிகப்பெரிய அளவுல போராடினாங்க. நான் நேற்றே ஒரு ரூலிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க பேசியிருக்கிறதை எடுத்து பார்த்தேன். அதுல எந்த விதமான யாரையும் குற்றம் சொல்லி பேச பேசினதாட்டம் அதுல இல்லை. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மையார் அவர்கள் பேசினதை மட்டும்தான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஆகவே அது அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டியதில்லை என்று நேற்றே கொடுத்து விட்டேன். அதுதான் இன்றும் சொல்கிறேன்.